அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த ஆவணி மாதத்தில் இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பார்த்தோம்னா ரொம்ப சிரமத்தில் தான் இருக்கீங்க. இன்னும் அதாவது மற்ற கிரகங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். பார்த்தோம்னா சனி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்திலிருந்து தொழிலில் பல விதமான தொல்லைகளை கொடுத்துருக்கார். குரு பகவானோ ஜென்ம குருவாக இருந்து உங்கள் ராசியிலே கொண்டு இடையூறுகளையும் துன்பங்களையும் கொடுக்குறாரு. இப்படியெல்லாம் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையுமே பட்டுருக்கிற தங்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதத்தினால் ஏதாவது மற்ற கிரகங்கள் ஏதாவது பயிற்சி ஆகி நமக்கு ஏதாவது நன்மைகள் அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக இந்த மாதம் எடுத்துட்டால் குரு ஜென்மத்திலே இருக்கார், உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. ராமரே வனவாசம் போன நேரம் இந்த ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால அப்போது திரைக்கடை அங்கேயும் இங்கேயும் ஓடி அலையணும், வீட்டில் இருக்க முடியாது, குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழணும். வீடு, மனை, குழந்தைகள், மனைவி, பிள்ளை, தாயார், தகப்பனார், நம்ம சொந்த இடம், இதெல்லாம் விட்டு விலகி எங்கேயோ ஒரு இடத்துல உத்தியோகத்துக்காகவோ தொழிலுக்காகவோ பலவிதமான கஷ்டங்களை கொடுக்குறார். ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நாயா பேயா அலைய வச்சிருவார். ஏன்னா ஜென்ம குரு ராமர் வனத்திலே, ராமருக்கே இப்படி வனவாசம் போன நேரம் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்போ சிவபெருமானே வந்து கஷ்டப்பட்டாராம். இந்த மாதிரி ஒரு தொல்லைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் வந்து இப்போது எப்படி வந்து நமக்கு மட்டும் நன்மைகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியும்? அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, கொஞ்சம் கஷ்டம்தான். இரண்டாம் இடத்துல பார்த்தாலும் மிகச்சிறப்பு. புதன் சுக்கிரன் திருமண பேச்சு கைகூடும், தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், காதல் விவாகம் நடைபெறும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம், வீட்டிலிருந்து வந்த சண்டை சச்சரவு பிரியும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பிரியும், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் வருமானம். நமக்கே ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியிருப்போம், தெரியாமல் தொலைஞ்சு போன பணம் கிடைக்கலாம், எங்கேயோ கீழே கிடந்த ஏதாவது அதிர்ஷ்டங்கள் உண்டாகலாம், ஏதாவது திடீர் பொருட்கள், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு விஷயம், நல்ல விஷயம், ஸ்திரமான விஷயம் அப்படிங்கிறது இந்த டைமில் நடக்கும். புதன் ரெண்டிலே இருக்கிறதுனால பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம், பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஏற்படும், முக்கியமான நபர்களுடைய சந்திப்பு, அந்த சந்திப்பினால் நமக்கு நன்மைகள். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கலாம், பெரிய பொறுப்புகள் உண்டாகலாம். ராஜாவுக்கு சமமான ஒரு பொறுப்பு, அரசரையே பேட்டி காணும்னு சொல்லுவாங்க, ராஜாவுக்கு சமமாக உட்காந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிலாம் உண்டாகும். புதன் தான் கல்விக்கு அதிபதி. இப்போ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்த கல்வியை அனுபவிக்கலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல், பயிற்சி நிறுவனங்கள், காலேஜ், கல்லூரிகள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், பணியாற்றக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு மிகச்சிறப்பு. புதன் ரெண்டில் இருக்கிறதுனால ஒரு ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணுறது, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம்.
மூன்றாம் இடத்துல சூரியன் கேது சஞ்சரிக்கிறாங்க. மிகச்சிறப்பு. அரசு துறையில் சாதிக்கலாம். அரசு பணியாளர்களுக்கு நன்மை. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். கூட கேது இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகும். நரம்பு பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், இறை வழிபாடு, பத்திரிகை, பிரஸ் மீடியா, விளையாட்டு, சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், போக்குவரத்து துறை, விமானத்துறை, கப்பல், ரயில்வே துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்கம் விவகாரங்கள் விலகும். எதிர்பார்த்த காரியங்கள் நன்மை கொடுக்கும். தலைமை பொறுப்பு, நிர்வாகத் திறமை, ஹெட் ஆஃப் the department இதெல்லாம் நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறத ஏற்படுத்துது. மிகச்சிறப்பு. நான்காம் இடத்துல செவ்வாய், தாயார் வழி சொத்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்கலாம். அதே சமயம் தாயாருக்கு உடல்நலம் பாதிக்கக்கூடிய அமைப்பு, மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம் தாயாருக்கு. சில பேருக்கு திடீர் பூமி லாபம் ஏற்படும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிதுன ராசியாக இருந்தால் இந்த மாதத்தில் அபரிமிதமான யோகங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். உணவுத்துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, மருத்துவத்துறை, மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை அடையலாம். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை நிர்வாகம், அதே மாதிரி காவல்துறை சிறந்து விளங்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாம் காவல்துறையில் இருக்கிற மிதுன ராசியில் இருந்தால் கிடைக்கும் இந்த மாதத்தில். மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது. சில பேருக்கு பணிமாற்றம், இடமாற்றம் ஏற்படலாம். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மங்கள யோகத்தினால பதவி உயர்வோடு பணிமாற்றங்கள் உண்டாகலாம். 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல ராகு மிகச்சிறப்பு. அந்நிய தேசம் போகிறது, வெளிநாடு போகிறது, நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். நரம்பு கோளாறுகள், வயிறு சம்பந்தமான தொல்லைகள், கண் சம்பந்தமான தொல்லைகள் இதெல்லாம் இருந்தால் விலகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய நட்பு பெருக்கால் புதிய பதவிகள் கிடைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக எலக்ட்ரானிக் பொருட்கள் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கண் சம்பந்தமான நோய் விலகும். உணவுத் தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை அதிகரிக்குது. ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சிருக்கிறவங்க, செல்ஃபோன்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் அபரிமிதமான யோகம். ஏற்கனவே வெளிநாட்டில் தங்கி அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் யோகம், லாபம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 10ஆம் இடத்துல சனி, சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ஸ்திரமான தொழில் அப்படிங்கிறது உண்டாகும். அசையாத சொத்துக்கள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். வாகன சம்பந்தமான இருந்து வந்த பழுதுகள் விலகலாம். புதிய பொறுப்புகள் கூடலாம். எதிர்பார்த்த காரியங்கள் தங்குதடையின்றி நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக மிதுனராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 80% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவங்களுக்கு 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 80% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கி இந்த மாதம் இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இது வரைக்கும் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதத்திற்கான 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்த்தோம். இது வந்து கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சியாகுதல், நகருதல், மூவாகிறதுன்னு அர்த்தம். இந்த 9 கிரகங்களும் மாறி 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 ஒவ்வொரு டைம் காலகட்டங்கள் வச்சு பயிற்சி ஆகிட்டு இருக்கும். நான் பதிவில் சொன்ன மாதிரி சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார், ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார், குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மற்ற கிரகங்கள் மாதக்கணக்கில் பயிற்சியாகிறதுனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பொதுவான பலன்களில் சொல்லியிருக்கோம். இதில் சொன்னது அப்படிங்கிறது நான் சொல்கிற நல்ல பலன்கள் நடந்தாலும் நடக்கலாம், இல்லை நடக்காமல் தீய பலன்களே தான் நடக்குது அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தாலும் இதுக்கு காரணம் அப்படின்னு எடுத்துட்டால் நன்மையும் நடக்கலை, தீமை அதிகமாக நடக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதுனால எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது தான் 100க்கு 100% உண்மையான பலன்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் பிறந்த நேரத்தில் இந்த காலச்சக்கரத்தில் 12 ராசிகளில் 9 கிரகங்கள் எங்கே இருந்ததோ அது நமக்கு சொந்த ஜாதகமாக அமையுது. அதை வைத்து முழுமையாக பார்த்தால்தான் ராசி பலன், நட்சத்திர பலன், தசாபுத்தி பலன்கள், லக்ன பலன், இந்த 9 கிரகங்களும் என்னென்ன கட்டத்தில் இருக்குது, அதனால் நம்ம கஷ்டப்படுறோமா, இப்போ டைமிங் ஏன் எத்தனை பிரச்சனை, இது எல்லாமே துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். கணிச்சிக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலான்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரியும். இது வந்து பொதுவான பலன்கள் தான். இதில் ஒருத்தருக்கு பொருந்தும், ஒருத்தருக்கு பொருந்தாமல் போகலாம். இது கோச்சார பலன்கள் தான். அதனால் சொந்த ஜாதகம் பார்க்க விரும்பக்கூடிய அன்பர்கள் என்னுடைய அலைபேசி அப்படிங்கிறது அந்த ஸ்க்ராலிங்லேயே வரும், 9865098370. தாராளமாக இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தையும் முழுமையாக பார்த்து தோஷங்களிலிருந்து விலகி எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வுன்னு பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.